ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, இதை பார்க்கிறீங்களே, இந்த குழந்தை 1201வது குழந்தை. இந்த குழந்தை பேர் என்னம்மா?
ஸ்ருதிகா.
ஸ்ருதிகா. உங்க பேரு?
தீபிகா.
தீபிகா, ஸ்ருதிகா. வீட்டுக்கார பேரு?
சூர்யா.
சூர்யா. ஓ, எல்லாமே நல்ல பேரா இருக்குது.
யார் முடியலாம்.
சூரியன் மாதிரி ஜொலிக்கணும். இந்த பிள்ளை வந்து ஸ்ருதிகா வந்து ஸ்ருதி அப்படின்னால வேதம். இந்த வேதத்தை நல்லா படிச்சு வேதத்துல இருக்கிற மாதிரி நல்ல அறிவு, நல்ல அழகு, நல்ல அன்பு, நல்ல தைரியம் எல்லாம் கிடைச்சி இந்த பிள்ளை ஸ்ருதிகா இங்க வேண்டிக்கிட்டு அப்பா கிட்ட சாயப்பா கிட்ட வேண்டிக்கிட்டு கனி வாங்கினீங்களா?
ஆ, வாங்கினேன்.
கனி எத்தனை வாரம் வாங்கினீங்க?
9 வாரம் வாங்கினேன்.
9 வாரம் கனி வாங்கினீங்களா? 9 வாரம் கனி வாங்கினீங்க. உங்க பேர் என்ன?
தீபிகா.
தீபிகா. எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
9 வருஷம் ஆகுது.
கல்யாணம் ஆகி
9 வருஷம் ஆகுது.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
9 வருஷம்.
9 வருஷம் ஆச்சு. எத்தனை வாரம் கனி வாங்கினீங்க?
9 வாரம் வாங்கினேன்.
9 வாரம் வாங்கினீங்க. ஓ சாய்ராம். 9 வாரம் வாங்கினோடனே கன்சீவ் ஆயிட்டாங்க.
ஆ.
பாபாவுடைய அந்த அருளை எப்படிதான் சொல்றதுன்னு தெரியல. 9 ஆண்டுகள் குழந்தை இல்லாம இந்த அழகான ஒரு குழந்தை வந்து இங்க பிறந்திருக்கு. இந்த குழந்தை வந்து எந்த விதமான ஒரு இடர்பாடு இல்லாம நல்ல தைரியமா இந்த வீட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்ல பிள்ளையா வளர்ந்து வாழ்வாங்கு வாழணும். மகாலட்சுமி மாதிரி எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழணும் அந்த பிரார்த்தனை குடும்பம் வாழ்த்துகிறது. 9 ஆண்டுகள் கழித்து பிறந்த இந்த குழந்தை ஒப்பற்ற ஒரு நல்ல நிலைகளை எட்ட வேண்டும் என்று பாபாவிடத்துல பிரார்த்தனை செய்கிறோம். இந்த குழந்தையை வாழ்த்துகிறோம். நீங்களும் இந்த பிள்ளையை வாழ்த்துங்கள். வாழ்க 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 வளமுடன் வளர்க அப்படின்னு
ஓம் சாய்ராம். நான் உங்கள் சாய்.
வாழ்த்துகிறோம்.
நீங்கள் படத்தில் பார்த்துட்டு இருக்க அந்த குட்டி பாப்பா நம்ம vandalur வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நம்ம தாய் வரலட்சுமி அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட ராசியான கரங்களால் வியாழக்கிழமை குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு விசேஷ பூஜை செய்து எலுமிச்சம் கனி கொடுக்குறாங்க.
பாய். ஜெய் சாய்ராம். ஜெய் சாய்ராம். 2 மாசமா?
இந்த குழந்தையோட அம்மா நம்ம வரலட்சுமி அம்மா கிட்ட ப்ரே பண்ணி எலுமிச்சங்கனி வாங்கி பிறந்த குழந்தை தான் இந்த குழந்தை. இந்த நவீன உலகத்தில் என்னென்னமோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, என்னமோ பண்ணுறாங்க குழந்தை இல்லாததுக்கு. நம்ம vandalur வழித்துணை பாபா கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும். சந்தோஷமாக இருங்க. ஜெய் சாய்ராம்.